யம்மா அங்க ரெண்டு காண்டாரி இருந்து இப்படி கொண்டு இத என்ன வந்து ரொம்ப அந்த வந்து என்னமோ சரியில்ல ஏ அண்ணி கிட்ட என்ன விஷயம் वो मरमवकारी நடைய <laughs> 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 <बंदु चोलें थे? laughs> <laughs> இல்லமோ தப்பா இருக்குமா எதையோ மறைச்சு கொண்டு போற மாதிரி இருக்கு என்னடி சொல்ற அட ஆமாமா அப்படி ஒண்ணும் தெரியல அப்ப ஏதோ இல்லனா எதுக்கு ஆமா போல நடந்து போகணும் அட ஆமால நீ சொல்றதும் சரிதான் பாரு இன்ன கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் என்ன கதைன்னு என்ன டேஸ்ட் எப்படி அது என்ன அடிபொடி ஏண்டி மக்கா கீர சோத்தா எனக்கு தராம அம்மாக்கு விருந்து போட்டிருக்கே ரொம்ப சந்தோஷம் சரி விடுமா சாப்பிடு சீக்கிரம் சாப்பிட்டு முடி அதுக்கு வந்தா போதும் ம் சரி சரி

சார் போட்டுட்டு அவ அம்மா மட்டும் தனியா பிரியாணியோ வாங்கி அத்தை நீங்களே இந்த மாதிரி சாப்பிடுவீங்களா எனக்கு வாங்கி அவ அம்மிக்கு மட்டும் வாங்கி நல்லா சாப்பாடு டேஸ்டா இருக்குடி மக்கா பின்ன நல்லா தான் இருக்கு அம்மா

சாப்பிடுவோம் போனா இன்னும் ஏன் இங்க நிக்கிற வா கிளம்பு கிளம்பு அம்மா நீ போய் வாங்கிடு வா இன்னைக்கு நாடா சிக்கனா ஆமா அப்ப சரி வா போவோம் என்னடா இது அறுவாத கையிலயே வச்சிரா வாங்க மேடம் வாங்க என்ன வேணும் எல்லாம் என்ன கறி தான் வேணும் என்ன கறி வேணும் கோலியா ஆடா மாடா ஒரு கிலோ சிக்கன் அரை கிலோ மட்டன் ஆட்டு கால் இருக்கிற எல்லாமே வேணும் ஓகே மேடம் கொஞ்சம் பொறுங்க எடுத்துட்டு வரேன் சீக்கிரம் பாப்பா இது என்ன ஆடா இது என்னது இது ஏப்பா இந்த ஆட்டுக்கே இவ்ளோ முடி வச்சிருக்கற

ஒழுங்கா சொல்ல தெரியல மவளா கூட அவள மாதிரியே வளர்த்து வச்சுக்கிறான் எங்க பொண்ணு தாயி தெரியாது என்ன தூக்கம் நீ தூங்கி எந்திரிச்சியா இல்ல ஆ இவ்ளோ நேரம் என்ன அறியாமலே தூங்கிட்ட சம்ம தூக்கம் இல்ல நான் கேக்குற நான் கேட்ட நான் உன்கிட்ட இப்ப நீங்க தூங்குனீங்களா இல்லையா நீங்க தூங்குனீங்களா இல்லையா நான் கேட்டறா இல்ல அப்போ எதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்ப மூடிட்டு உட்காருங்க யா வம்புக்கு வராதீங்க அடி பாவி என்னடா கேட்டு போட்டா அப்படி அச்சு அட்டேங்க

நம்ம எல்லாருக்கும் உங்க அம்மாவுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் என்ன ஒரு ஆச்சரியம் ஏன் உன் அம்மாவுக்கு வாங்கிட்டு வர மாட்டேன் நான் சொன்னனா இப்ப வாங்கிட்டு வந்திருக்கல நைட் செஞ்சிரு எல்லாரும் சாப்பிடுவோம் பரமாவே ஆட்டு கால் பாயா வச்சி கொடு தயவு செஞ்சி நீ கீழ பருப்பு மட்டும் வேணாம் சரி குடு நான் அழுகுறாதீங்க இந்தா ஆஹா ஆட்டு கால் பாயா வேணுமா உனக்கு நான் குளிக்கும் போது தண்ணியை நிரத்துறவ தானடி நீ இன்னைக்கு நீ எப்படி சாப்பிட்டறேன்னு நான் பாக்குறேன் இல்ல பல்சட்ட கழுத்தி வச்சிட்டே குளிக்க போவும் மக்கா பைசி குளிக்க போல பாத்துக்க சரி சரி பாத்துக்கிறேன் இன்னைக்கு நீ எப்ப

அப்படி என்ன பண்ணுங்க அத கேளு அவ பல்சட்ட தூக்கிட்ட அட என்னமா சொல்ற இன்னைக்கு தான் நீ ஊர்படியான காரியத்தையே பண்ணிருக்க அப்பா இன்னைக்கு அவ எப்படி சாப்பிடுறானு பாத்துறோம் அம்மா சம்மமா

ஓஹோ மேடம் பல்ஸடை காணோம்னு காண்டா இருக்கீங்களா அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும் இன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காது நீ சாப்புறவும் போறதில்ல அடே மக்க அவ தான் வேணான்னு சொல்றாளே ஏன் கூட்டிக்கிட்டே டிஸ்டர்ப பண்ணிக்கிட்டே இருக்க நீ எனக்கு வை அம்பிட்டேயா ஆட்டி காலை தூக்கி வை சரிமா ஐயோ இது என்ன வர வேட்டைதே பார்க்கவே नाक ஊருதே வாயில எச்சியா குத்திதே இந்த நேர பார்த்து பல்செட் காணுனே ஐயோ பா பாக்கும் போதே நாக்குல எச்சி ஊருதே அப்படியே எடுத்து என்ன ஊம் ஊம் எல்லாரும் அட பாவி 나ங்க திங்கல

வீடியோ பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு கமெண்ட் ஆமா சொன்னங்களே இந்த மாதிரி